தொடர்வோமா நண்பர்களே? திருத்தூதர்களின் வாழ்வில் தூய ஆவியானவர். மூன்று ஆண்டுகள் இயேசுவின் சீடர்கள் அவர் சொல்வதை கேட்டும் அவர் அற்புதங்கள் நிகழ்த்துவதையும் தேவை உள்ளவர்களுக்கான தேவைகளை சந்திப்பதை பார்த்தும் அவருடன் நடந்து சென்றார்கள். அவர்கள் நோயாளிகளை குணப்படுத்த, பேய்களை விரட்ட சென்றபோது தற்காலிகமாக இயேசுவின் வல்லமையையும் அதிகாரத்தையும் அனுபவித்தார்கள். இயேசு தன் மரணத்தையும் உயிர்ப்பையும் பற்றி பழைய ஏற்பாட்டிலிருந்து பல முறை தன் சீடர்களிடம் போதித்தார். ஆனால் அவர்களினால் இயேசு போதித்த பல பாடங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. இயேசு மரித்த பிறகு அவர்கள் திரும்ப மீன்பிடிக்க சென்று விட்டார்கள். அவர்கள் முழுவதும் பயத்தினால் நிரம்பியிருந்தார்கள். ஆனால் பெந்தெகோஸ்து நாள் வந்த பிறகு அவர்கள் உருமாறினார்கள், வல்லமையினால் நிரப்பப்பட்டார்கள். அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டனர். தூய ஆவியின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறான மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள். அவர்கள் தைரியமுள்ளவர்களானார்கள். அப்பொழுது பேதுரு பதினொருவருடன் சேர்ந்து எழுந்து நின்று உரத்த குரலில் அவர்களிடம் கூறினார், எனது சொற்களை கவனித்து கேளுங்கள். பேதுரு கூட்டத்தின் முன்னால் நின்று இயேசு மரித்தோரிலிருந்து உயிர்த்தார் என்று தைரியமாக அறிக்கையிடுகிறார். அவர்களின் போதனை வல்லமை நிறைந்ததாய் இருந்தது. அவர்கள் இதை கேட்டு உள்ளம் குத்துப்பட்டவர்களாய் பேதுருவையும் மற்ற திருத்தூதர்களையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். மூவாயிரம் பேர் இயேசுவை தங்கள் தலைவராகவும் மீட்பராகவும் ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்றார்கள். அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெற்றன. தூய ஆவியானவர் அநேக அற்புதங்களை நிகழ்த்தினார். மரித்தோர் உயிர் பெற்று எழுந்தனர். முடவர் நடந்தனர். பக்கவாதம் கொண்டோர் குணம் பெற்றனர். அவர்கள் பிறர் நலனில் அதிக அக்கறை கொண்டவர்களானார்கள். முன்பு அவர்கள் தன்னலம் கொண்டவர்களாயிருந்தனர். அவர்கள் தங்களுக்கு என்ன பதவி கிடைக்கும் என்பதில் குறியாயிருந்தனர். ஆனால் தூய ஆவி வந்த பிறகு நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் ஒன்றாயிருந்தனர். எல்லா உடைமைகளையும் பொதுவாய் வைத்திருந்தனர். நிலப்புலன்களும் பிற உடைமைகளும் உடையோர் அவற்றை விற்று அனைவருக்கும் அவரவர் தேவைகளுக்கேற்ப பகிர்ந்தளித்தனர். அவர்கள் இயேசுவோடு இருந்தவர்கள் என்று அறியப்பட்டனர்.
பேதுருவும் யோவானும் கல்வி அறிவற்றவர்கள் என்பதை தலைமை சங்கத்தார் அறிந்திருந்தால் அவர்களது துணிவைக் கண்டு வியப்படைந்தனர். அவர்கள் இயேசுவோடு இருந்தவர்கள் என்பதையும் உணர்ந்து கொண்டனர். அவர்கள் கல்வி அறிவற்ற சாதாரண மனிதர்களாய் இருந்த போதிலும் தூய ஆவி அவர்களை உருமாற்றினார். அவர்கள் துணிவும் ஞானமும் கொண்டவர்களாய் மாறினார்கள். அவர்கள் ஜெபத்திலே நேரம் செலவழித்தார்கள். கெத்செமனே தோட்டத்தில் இயேசு தன் சீடர்களிடம் விழிப்பாய் இருந்து ஜெபியுங்கள் என்று கூறினார். ஆனால் அவர்கள் தூங்கி வழிந்தனர். பெந்தகோஸ்தே அனுபவத்திற்கு பிறகு அவர்கள் ஜெபத்திலே நிலைத்திருந்தார்கள். பயமுறுத்தும் சூழ்நிலைகள் வந்தபொழுது உள்ளார்வத்தோடு மன்றாடினார்கள். இவ்வாறு மன்றாடியவுடன் அவர்கள் கூடியிருந்த இடம் அதிர்ந்தது. அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் கடவுளின் வார்த்தைகளை துணிவுடன் எடுத்து கூறினர். தொடர்கிறேன்.